ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிறிஸ்மஸ்க்கு ஸ்பெஷலாக சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக ப்ளம் கேக்கு தாங்க பண்ண போகிறோம். வழக்கம் போல் செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்த போகிறேங்க. இது வரைக்கும் நீங்கள் கேக்கே பண்ணதில்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து நான் என்னென்ன அளவுகள் எப்படி எப்படி போட்டிருக்கணும் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களுமே செம்ம டேஸ்ட்டாக பண்ணிடலாங்க. இந்த கேக் செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். சரி வாங்க எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் கால் கப்புக்கு புளிக்காத கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சோடாப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கும் போது நம்மளுக்கு நல்லா கலந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா அரை கப்புக்கு கோல்டு வின்னர் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப்புக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எந்த எண்ணெய்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சி வரும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா ஒன்றரை கப்புக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் மொதல் நம்ம அளந்தோமோ அதே கப்பில் தான் எல்லா பொருட்களுமே அளந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கப்புக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ் எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், முழுவதும் சேர்க்க வேண்டாம். ஒரு கப்பு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவு தான் மீதமாக இருந்ததுங்க. இந்த மாவை ஸ்பூனால் இப்படி இப்படி எடுத்து ஊற்றும் போது நல்லா மடிப்பு மடிப்பாக விழுகணுங்க. அதுக்கப்புறமா இது கூடவே பொடிசாக கட் பண்ண செரி பழமும் பொடிசாக கட் பண்ண முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். டூ டு ஃப்ரூட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஆரஞ்சு பழ தோலை நல்லா சீவிட்டு நல்லா சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உலர் திராட்சையை நல்லா கழுவிட்டு நான் அன்றைக்கி பிளாக் கலர் எடுத்துருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கை அளவு சேர்த்துருக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கேக் ட்ரே எடுத்துக்கிட்டாச்சு. இந்த கேக் ட்ரேயில் ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயெல்லாம் சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோதுமாவை கொஞ்சமாக இந்த கேக் ட்ரே முழுவதும் அப்ளை பண்ணி விட்டுருக்குறோம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம மாவை இந்த கேக் ட்ரேயில் சேர்க்கும் போது மடிப்பு மடிப்பாக விழுகும். அதுக்கப்புறமா இந்த கேக் ட்ரேவை நல்லா தட்டிட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பபுள்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் போகட்டும். நல்லா தட்டிட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் பத்து நிமிஷமாக இந்த குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். மேலே வெயிட் போட வேண்டாம், உள்ளே வாசர் போட வேண்டாம். உள்ளே ஸ்டாண்டு மட்டும் குக்கருக்குள்ளே போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கேக் ட்ரேவை உள்ளே வச்சுட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான தீயிலேயே வேக விட்டுறலாங்க. இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுது. பாத்திரலாம். கேக்கு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. மேலே நல்லா டெக்கரேட் பண்ணிக்கலாங்க. குழந்தைகள் இந்த மாதிரி இருக்கும் போது உடனே கட் பண்ணி சாப்பிடணும்னு விரும்புவாங்கங்க. நம்ம சென்ட்ராக செரி பழத்தை வச்சு விட்டுட்டு சுற்றி முந்திரி பருப்பு வச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறமா டூட்டி ஃப்ரூட்டியை அப்படியே மேலாப்பில் தூவி விட்ருக்காங்க.
இப்போ மறுபடியும் குக்கரை மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுது. கேக்கை நம்ம குத்தி பார்த்துடலாம், நல்லா வெந்திருக்கான்ட்டு பாருங்கள். குத்தி பார்க்கும் போது எதுவுமே ஒட்டி வரல, மாவு கொஞ்சம் கூட ஒட்டி வரல. இந்த ஓரங்களையும் நம்ம குத்தி பார்த்துட்டோம், கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. நம்ம கேக்கு சூப்பராக வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்மளுக்கு கேக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. ஓரங்களை நம்ம லேசாக கத்தியை வச்சு எடுத்து விட்டாலே போதும். அதுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், கேக் ட்ரேயில் கொஞ்சம் கூட கேக்கு ஒட்டி வரலங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்குது. கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே கேக் கட் பண்ணும் போதே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்லேயுமே என்னோடய பொண்ணு இந்த கேக் நான் ரெடி பண்ணவங்களையும் ஹாலுக்கும் அடுப்படிக்கும் வந்து வந்து போய்கிட்டே இருந்தாங்க. இந்த கேக்கோட வாசனை அப்படிங்க.
இப்போ நம்மளுக்கு ப்ளம் கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணிட்டு வந்தாச்சு. டேஸ்ட் மட்டும் பார்த்துடலாங்க. கட் பண்ணும் போதே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சுன்ட்டு. அப்படியேவும் வாசமும் சூப்பராக இருக்குங்க. எப்படா சாப்பிட்லாம் போல் இருக்குது எனக்கேவும். இங்கே பாருங்கள், இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்றேங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே சாஃப்டாக இங்கே பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. உள்ளே நம்ம போட்ட டூட்டி ஃப்ரூட்டி, முந்திரி பருப்பு, ஆஹா கிஸ்மிஸ் பழம், இதோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்றேன். ஆஹா செம்மையாக இருக்குங்க. இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு வாய் சாப்பிட்டதோட நிப்பாட்ட முடியலங்க. அடுத்தடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. அதுவும் இந்த செரி பழத்தோடு சாப்பிட போகிறீங்க. ஆஹா சூப்பராக இருக்குங்க. என்ன தான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது போல் இல்லைங்க. செம்மையாக இருக்குங்க. நீங்களுமே இந்த கேக்கை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருக்குது, சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நிறைய வியூவர்ஸ் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.